கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்து கொள்ளுவான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலே நம்முடைய தேவனாய் கர்த்தர் நமக்கு தேவனாயிருக்கிறார். நாம் அவருக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருக்கிறோம். ஆகவே நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்கள். இந்த நாளிலே நீங்கள் இழந்து போன நன்மைகள், இழந்து போன ஆசீர்வாதங்கள், உங்களுடைய நன்மைகள் எல்லாவற்றையும் இந்த நாளிலே தேவன் உங்களை சுதந்திரிக்க போக செய்ய போகிறார். ஆகவே நீங்கள் தகப்பனுடைய பிள்ளைகளாய் தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு ஒவ்வொரு நாளும் சீர் பொருந்தப்பட்டு புதுப்பிக்கப்படுமானால் நீங்கள் ஜெயம் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் சுதந்தரித்து அனுபவிக்க போகிறீர்கள். நாம் தூரத்திலே தேவனோடு கூட கிட்டி சேராதபடி நின்று விட்டோமானால் ஆசீர்வாதங்களை பார்க்க முடியுமே தவிர அனுபவிக்க முடியாது. ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் எலிசாவை குறித்து பார்க்கும் பொழுது எலிசா எலியாவோடு கூட இருந்ததினால்தான் அவனுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடிந்தது. தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அம் ஐம்பது பேரும் தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அதை தான் அவர்களால் செய்ய முடிந்தது. ஆனால் கூட இருந்த எலிசா இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்று அதை அனுபவிக்கிறவனாயிருந்தான். லூக்கா பதினெட்டு பதிமூணுலே ஆயக்காரன் தூரத்திலே நின்று என்று வாசிக்கிறோம். ஏனென்றால் தேவனுடைய சமூகத்திலே கிட்டி சேரக்கூடாதபடிக்கு பாவங்கள் அவனுக்கு தடையாயிருந்தது. இதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் அனுதினமும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் காணப்படக்கூடாது. ஒவ்வொரு நாளும் தேவனோடு கூட கிட்டி சேருகிற அனுபவம் வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய காரியங்களிலே தேவன் ஜெயத்தை தர முடியும். தானியேல் ஆறு இருபத்தெட்டிலே தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் ஜெயமாயிருந்ததாம்? பதினாறு வயதினிலே பாபிலோனில் நேபுகாத்நேச்சார் அரசாண்ட போதும் கூட தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அவரது மகனாகிய பெல்சாத்சார் அரசாட்சி செய்யும் போதும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. தரிவியின் தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. பெர்ஷியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. ஆட்சிகள் மாற மாறலாம், சிங்காசனங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம். ஆனால் தானியேல் தேவனோடு கூட இருந்த உறவை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டபடியினாலே அவனுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாயிருந்தது. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் தேவனோடு கூட இருக்கிற குமாரன் குமாரத்தி என்ற உறவை நீங்கள் புதுப்பித்து கொள்ளும் பொழுது தேவன் உங்களுக்கு ஜெயமுள்ள வாழ்க்கையை அவர் தருவார். ஏனென்றால் அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர். உங்களுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் தேவன் ஜெயமாக விழுங்கியுள்ளார். அவர் உங்கள் முகங்களில் வடிகிற எல்லா கண்ணீரையும் துடைத்து உங்களுடைய நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கி போட அவர் போதுமானவர். ஏனென்றால் அவர் நம்மிலே அன்பு கூறுகிறபடியினாலே நாம் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்ற அறிக்கை எடுங்கள். தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை, ஜெயத்தை சுதந்திரித்து கொண்டு அவருக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் மிகவும் பிரியமாயிருக்கிறபடியினால் ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. உம்மோடு கூட இருக்கிற உறவிலே ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்தை தேடி தன்னை புதுப்பித்து கொள்ள குமாரன் குமாரத்தி என்ற அடையாளத்தோடு உம்மிடத்திலே காணப்பட கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. எங்கள் தகப்பனாய் இருக்கிற எங்கள் தேவன் ஆண்டவரே, எங்களிடத்தில் காணப்படுகிற எல்லா சோர்வுகளையும் எடுத்து போடுங்க. எங்களுக்கு நியாயம் கிடைக்கிற பண்ண வரைக்கும் எங்கள் நெறிந்த நாணலை முறிக்காத தேவன், மங்கி எரிகிற தீயை அணைக்காத தேவன், ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளும் மண்ணை கிட்டி சேர்ந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள ஜெயம் கொண்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. உடைய பிள்ளைகளை ஆண்டவரே உடைய ஜெயம் நிறைந்த வாழ்க்கையின் கரங்களிலே அர்ப்பணிக்கிறேன். காத்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.